நான் ஒரு சத்தியமா ஒரு விஷயத்த சொல்றேங்க. புத்தகங்களை எப்படி தேடி வாசிக்க வேண்டுமோ திரைப்படங்களையும் அப்படி தேடி கண்டுபிடித்து பார்க்க வேண்டும். எல்லா திரைப்படங்களும் பாத்துறாதீங்க. நம்ம நாட்டுல தாங்க இப்படி கையை காட்டின உடனே குண்டு நிக்குதுங்க. குண்டு நிக்குமா? கையை காட்டுறாருங்க அவரு, அது நிக்குது. இவர் ஓடுறாரு, அது துரத்துது. இவர் போய் ரைட்ல திரும்புறாரு, அதுவும் இண்டிகேஷன் போட்டு திரும்புது. கடைசியா அவர் இப்படியே சுத்தி ஒரு டம்ளரை காட்டுறாரு, தண்ணியில அது விழுந்து தற்கொலை பண்ணிக்குது. இதை பாக்குறதுக்கு கோடி கோடி ரூபாய் சம்பாதிப்பு அவருக்கு. எனக்கு கோடி ரூபாய் கொடுப்பீங்க? நல்லா தானே பேசுறேன். நடிக்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்க. எங்க ஐயா பெரியார்தாசன் சொல்வார், உண்மையா ஒருத்தன் குதிப்பான் சினிமாவுல, அவனுக்கு பேர் டூப்பு. குதிக்கிற மாதிரி ஒருத்தன் நடிப்பான், அவனுக்கு பேர் ஹீரோ. உண்மையா குதிக்கிறவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவனுக்கு கோடி ரூபாய் சம்பளம். இந்த சமூகம் உருப்படுமான்னு அவர் கேட்பார். நான் இல்லை, நான் சொல்லட்டுமா? நான் கோடீஸ்வரி தான், படிச்சதனால் சொல்றேன். எப்பொழுது பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் ஒரு கோடி காதுகள் திறந்து கொள்கின்றனவோ அப்பொழுது நான் கோடீஸ்வரி ஆகிறேன்.